சென்னையில் பசுமை ஆற்றலை பயன்படுத்தும் நோக்கத்தோடு சூரிய மின் தகடுகளை பொருத்தி பள்ளியின் பயன்பாட்டிற்கு உபயோகித்து முன்னுதாரணமாக அரசு உதவி பெறும் பள்ளியான செ தெ நாயகம் மேனிலை பள்ளி திகழ்கிறது. சென்னையின் மையப்பகுதியான தியாகராயநகரில் உள்ள செ தெ நாயகம் மேனிலை பள்ளியில் பசுமை ஆற்றலை பயன்படுத்தும் விதமாக சூரிய மின்தகடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. சூரிய மின் தகடுகளை பயன்படுத்தி பள்ளியின் மின் பயன்பாட்டை மேம்படுத்தும் விதமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த மின் தகடுகளின் தொடக்க விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பள்ளி குழு தலைவரும் கல்விப் பணியின் இணைச் செயலருமான சுபா தெய்வநாயகம் அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜேஸ்வரி உமாபதி, பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் செயலாளர் ராஜசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வின் குறிப்பிட்ட பாடப்பிரிவுகளில் மாணவர்களின் 100 விழுக்காடு தேர்ச்சிக்கு வித்திட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பாக சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர்.